நீங்க ஊருக்குள்ள வரவே கூடாது, திமுகவை விரட்டி அடிக்கும் மக்கள். இவ்வளவு நாட்களாக தமிழக மக்கள் அடக்கி வைத்திருந்த கோபம் இப்போது தமிழகத்தில் மாபெரும் புரட்சியாக வெடித்துக் கொண்டிருக்கு. தமிழக மக்கள் மீது சிறிதும் அக்கறை இல்லாத திமுக இதுவரை பல்வேறு விஷயங்களை சொல்லி அவர்களை குழப்பிக் கொண்டு திசை திருப்பிக் கொண்டிருந்தது. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் போர்ப்படை தளபதியான annamalai அவர்கள் தமிழகத்தில் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டதன் விளைவாக இந்த திமுக எப்படியெல்லாம் திட்டமிட்டு மக்களை முட்டாளாக்கி இருக்கு என்பது வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாகி இருக்கு. annamalai அவர்கள் பாத யாத்திரை முடிந்த சமயத்திலேயே சொல்லியிருந்தார், தமிழகத்தில் மிகப்பெரிய புரட்சி ஒன்று உருவாகி இருக்கு, தேர்தல் சமயத்தில் அது மிகப்பெரிய சுனாமியாக உருவெடுக்கும் என்று. அப்போது அதை எதிர்க்கட்சிகள் சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் தேர்தல் நேரத்தில் இப்படி ஒரு தர்ம சங்கடம் ஏற்படும் என்று திமுக கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. கனிமொழி, ஜோதிமணி என்று தொடங்கி திமுக அமைச்சர்கள் வரை கேள்வி எழுப்ப ஆரம்பித்தார்கள் மக்கள். ஒவ்வொரு நாளும் மக்களின் கோபம் உக்கிரமாகிக் கொண்டிருப்பது கண்கூடாக தெரிகிறது. இதுவரை இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்ட தலைவர்களை கேள்வி கேட்டுக் கொண்டிருந்த மக்கள் நேரடியாக முதல்வர் ஸ்டாலினையே பார்த்து கேள்வி கேட்க துவங்கினாங்க. ஆனால் அவரிடம் இருந்தும் எந்தவிதமான சரியான பதிலும் வராததால் கோபத்தின் உச்சிக்கே சென்றுள்ளார்கள் மக்கள். இதன் காரணமாக அடுத்த கட்ட புரட்சி வெடித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது திமுகவின் அமைச்சர்கள் யாராவது பிரச்சாரம் செய்ய வந்தால் அவர்கள் ஊருக்குள்ளேயே வரக்கூடாது என்று முட்டுக்கட்டை போடும் அளவுக்கு ஆவேசம் அடைந்திருக்காங்க மக்கள். திண்டுக்கல்லில் ஏற்கனவே திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பலை இருப்பதை உணர்ந்து அந்த தொகுதியை நைசா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தள்ளிவிட்டது திமுக. கூட்டணி வைத்த பாவத்திற்கு கட்சி வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்ட போது பொறுமையாக கேள்வி கேட்ட போதெல்லாம் திமுகவும் காங்கிரசும் பதில் சொல்லாமல் தப்பி ஓடிக்கொண்டிருந்த நிலையில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருந்த சமயத்தில் அமைச்சர் ஐ பெரியசாமி ஊருக்குள்ளேயே வரக்கூடாது என்று போர்க்கொடி தூக்கினார்கள் மக்கள். ஒரு வழியாக தப்பித்தோம் பிழைத்தோம் என்று பிரச்சார வேனில் இருந்து அப்படியே ரிவர்ஸ் கியர் போட்டு எஸ்கேப் ஆனார்கள் பிரச்சாரத்திற்கு வந்தவர்கள். மக்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய புரட்சி ஏற்பட்டிருப்பது திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சரி சரி, திமுக மீதும் காங்கிரஸ் மீதும் தான் மக்கள் கோபமாக இருக்காங்க, சந்தடி சாக்கில் அந்த எதிர்ப்பு ஓட்டுகளை நாம அள்ளிடலாம் என்று பங்காளி கட்சியான அதிமுக நம்பிக்கொண்டிருக்கையில் இந்த இரண்டு பங்காளி கட்சிகளின் முகத்திரையையும் annamalai ஒரு சேர கிழித்து கொண்டிருக்காரு. திமுக இப்படி ஒரு அராஜக ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த போதும் எதிர்கட்சி என்ற பெயரில் இருக்கும் அதிமுகவோ அமைதியாக உட்கார்ந்து மிக்சர் தின்று கொண்டிருக்கு. களத்தில் உண்மையான எதிர்க்கட்சியாக பாஜகவும் மக்களின் தலைவராக Annamalaiயும் தான் திமுகவிற்கு கடுமையான குடைச்சலை கொடுத்து கொண்டிருக்காங்க.
அதனால் திமுகவையும் அதிமுகவையும் சம அளவு தூரத்தில் வைத்துதான் மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. மோடிக்கு கருப்பு கொடி காட்டிக் கொண்டிருந்த திமுகவிற்கு இப்போது மக்களே கருப்பு கொடி காட்டி கொட்டு வைக்க துவங்கி இருக்காங்க. இம்முறை நானூறு, ஜூன் நான்கில் நானூறு.